வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஓர் கவிதை. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை வீழ்ந்த பின் விழித்தெழுந்தேன். கவிதை வீழ்ந்த பின் விழித்தெழுந்தேன். தோல்விக்கு மேல் தோல்வி என்னை துரத்தியது, துன்பத்தால் விரக்தியது, கனவுகளில் உதைத்தது, மனதை சிதைத்தது. வீழ்ந்தேன், வீழ்ந்த இடமே என்னை உயர்த்தும் அடித்தளமாக மாற்றினேன். நடக்க மறுத்தது கால்கள், உந்துவிக்க மறுத்தது மனசு, பலம் கொண்டு ஓடினேன், ஓடத் தொடங்கினேன். தோல்வி எனும் இருட்டில் ஒளியை தேடினேன். அந்த ஒளி என் முயற்சியால் மூண்டது, என் நம்பிக்கையால் துளிர் விட்டது. சிரிப்பு இல்லை, ஆறுதல் இல்லை, அரவணைக்கும் கரங்கள் இல்லை, உள்ளம் மட்டும் உன்னால் முடியும் என சொல்லிக்கொண்டே இருந்தது. நான் வெற்றி அடைந்தேன். தோல்வியால் துவண்டு போகவில்லை, அது என்னை வென்று விடவில்லை, என்னை சோதித்தது, ஆனால் நான் சாதித்தேன். இப்போது என் வெற்றி ஒரு பதக்கம் அல்ல, பயணத்தின் துவக்கம். நிரந்தர வெற்றி என்பது தோல்வியை தாண்டி நடத்திய போராட்டத்தின் வெற்றியே, போராட்டத்தின் வெற்றியே. தோல்விக்கு மேல் தோல்வி என்னை துரத்தியது, துன்பத்தால் விரக்தியது, கனவுகளில் உதைத்தது, மனதை சிதைத்தது. வீழ்ந்தேன், வீழ்ந்த இடமே என்னை உயர்த்தும் அடித்தளமாக மாற்றினேன். நடக்க மறுத்தது கால்கள், உந்துவிக்க மறுத்தது மனசு, பலம் கொண்டு ஓடினேன், ஓடத் தொடங்கினேன். தோல்வி எனும் இருட்டில் ஒளியை தேடினேன். அந்த ஒளி என் முயற்சியால் மூண்டது, என் நம்பிக்கையில் துளிர் விட்டது. சிரிப்பு இல்லை, ஆறுதல் இல்லை, அரவணைக்கும் கரங்கள் இல்லை, உள்ளம் மட்டும் உன்னால் முடியும், உன்னால் முடியும் என சொல்லிக்கொண்டே இருந்தது. நான் வெற்றி அடைந்தேன். தோல்வியால் துவண்டு போகவில்லை, அது என்னை வென்று விடவில்லை, என்னை சோதித்தது, ஆனால் நான் சாதித்தேன். இப்போ என் வெற்றி ஒரு பதக்கம் அல்ல, பயணத்தின் துவக்கம். நிரந்தர வெற்றி என்பது தோல்வியை தாண்டி நடத்திய போராட்டத்தின் வெற்றியே. நான் வீழ்ந்த பின் விழித்தெழுந்தேன். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு மிக்க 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 நன்றி. தொடர்ந்து இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.